கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று அநேக வருடங்களுக்கு பிறகு இரண்டு நண்பர்கள் தாங்கள் பணியாற்றிய ஒரு தேசத்தை சுற்றி பார்க்க போனார்கள். அப்பொழுது இரண்டாம் உலகப் போரிலே பயன்படுத்தப்பட்ட ஒரு காவல் கோபுரம் ஒன்று இருந்தது. ஒரு நண்பன் சொன்னான், நான் அந்த காவல் கோபுரத்திலே பணியாற்றி இருக்கிறேன். அங்கிருந்து பார்த்தால் நெடுந்தூரம் தெரியும். இந்த சமவெளி முழுவதும் எதிரிகள் எங்காவது வருகிறார்களா என்பதை அந்த காவல் கோபுரத்தின் உச்சியிலிருந்து பார்த்து விடலாம். எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று சொன்னான். அப்படியா, மேலே போய் பார்ப்போம் என்று ரெண்டு பேரும் ஏறி போய் பார்த்தார்கள். அப்பொழுது பார்க்கும்போது சுற்றிலும் எங்கும் செடி கொடிகள் அடர்ந்து மரங்கள் மறைத்துக் கொண்டிருந்தது. சமவெளியின் ஒரு பகுதி கூட தெரியவில்லை. உடனே மற்றவன் கேட்டான், சும்மா கதை விடாத, இங்கிருந்து பார்த்தால் மரங்களும் மட்டைகளும் தான் தெரிகிறதே தவிர சமவெளி தெரியவில்லை என்று சொன்னான். இல்லை, ஒரு காலத்திலே இருந்தது, இப்பொழுது நிறைய புதர்களும் இவைகளும் வளர்ந்து விட்டன என்று மற்றவன் சொன்னான். இன்றைக்கு வேண்டுமானால் அது பயன்பாட்டில் இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இருந்தது என்று சொன்னான். ஆம், இன்றைக்கு தேவனுடைய வசனத்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளும் போது அது மிகுந்த பலன் தருவதாய் இருக்கிறது. ஆனால் காலப்போக்கிலே தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் மனம்போன போக்கிலே மக்கள் வாழுகிறார்கள். உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் ஆகியவை வளர்ந்து வசனத்தை நெருக்கி போட அது பலன் இல்லாமற் போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படியானால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைதான் வளர்ந்து பலன் தருமே என்று தீமையான நிலத்திலே விதைக்கப்பட்டது, அது களைகள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் ஆகியவற்றால் வசனங்கள் நெருக்கி போடப்படும் போது நாம் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று நாம் அறியாமற் போகிறோம். எனவே கர்த்தருடைய வசனத்தை நாம் பாதுகாத்து நமக்குள்ளே வளர்ந்து பெருகி பலன் தரச் செய்வோம். மார்க்கு நாலாம் அதிகாரம் பதினாறு பதினெட்டு. அப்படியே வசனத்தை கேட்டவுடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். நாம் கர்த்தருடைய வசனத்தை விட அதை மேற்கொள்ளும் இச்சைகளுக்கும் கேடுகளுக்கும் நாம் செவிகொடாமல் அதை பற்றிக் கொள்வோம். மிகுந்த பலன்களை கொடுப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.